ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பழைய இரும்பு கடையிலேருந்து பிசிக்கு யூஸ் பண்ணுற UPS inverter எடுத்துகிட்டு வந்தேன். யூபிஎஸ் பேனலை ரிமூவ் பண்ணி பார்த்தேன். உள்ள ஒரே டஸ்ட்டாக இருந்துச்சு. நிறைய ஒயர் வேறு கட்டாக இருந்தது. இதில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, பேட்ரிக்கு சார்ஜர் ஏறலை. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, இதை பழைய இரும்பு கடையில் போட்டு போயிட்டாங்க. இது சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணாக்கா இதை ஒர்க் பண்ண வச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரண்ட்டில் வர பேனல் சுத்தமாக இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணு இண்டிகேஷன் லைட்டு வருது, அந்த லைட்டும் இல்லை. அதெல்லாம் எப்படி ஆல்ட்ரேஷன் பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, மூணு இண்டிகேஷன் லைட்டையும் நான் சால்ட்ரிங் பண்ணி எடுத்துக்கிறேன். எங்கள் வீட்டில் பழைய கியூஆர் போர்டு இருந்துச்சு. அதை நான் என்ன பண்ண போகிறேன், அந்த பேனல் சைஸுக்கு தகுந்த போல் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணி எடுத்த ஷீட்டை ஃபெவிக்விக் அப்ளை பண்ணி நான் ஒட்டிக்க போகிறேன். சீட்டு கழட்டிட்டு வராத அளவுக்கு ஃபெவிக்விக் போட்டு ஒட்டிக்கிட்டேன். ஆன் ஆஃப் சுவிட்ச் வைக்கிறதுக்கு அந்த ஷீட்டை சால்ட்ரிங் அயனால கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் சுவிட்சை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். பேட்டரிக்கு சார்ஜர் ஏறுறதுக்கு சின்னதாக டிரான்ஸ்ஃபார்மர் வச்சுருக்காங்க. அதை கலட்டி நான் ரிமூவ் பண்ணிக்கிறேன். இந்த டிரான்ஸ்ஃபார்மரை ஏன் கலட்டுறேன்னு பார்த்தீங்கன்னா, இது வீணாக போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இது எனக்கு தேவையில்லை. நான் வச்சிருக்கிறது பெரிய லித்தியம் பேட்டரி. அதை வந்து உள்ள ஃபிக்ஸ் பண்ண முடியாது, வெளியில் வச்சு தான் சார்ஜர் பண்ணுற போல இருக்கும். அதனால எனக்கு தேவையில்லைன்னு இந்த டிரான்ஸ்ஃபார்மரை நான் கலட்டிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்க்கு வர ஏசி லைனை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அந்த ஃப்ளக்கை நான் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கிறேன். பேட்ரி ஃபீமேல் கனெக்டரோட ஒயரை ஏசி சப்ளை வந்த லைனில் உள்ற நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். பேட்ரி கனெக்டரோட ஒயரை எந்த அளவுக்கு உள்ற தள்ள முடியுமோ அந்த அளவுக்கு ஃபுல்லாக உள்ற தள்ளிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேட்ரி கனெக்ட் பண்ணுற ப்ளஸ் மைனஸ் டெர்மினலில் உள்ள ஸ்லீவை நான் ரிமூவ் பண்ணிக்கிறேன். ரெண்டு ஸ்லீவையும் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபீமேல் கனெக்டரில் வர ரெண்டு ஸ்லீவையும் நான் ரிமூவ் பண்ணிக்கிறேன். ஸ்லீவை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் ஃபீமேல் கனெக்டரில் வர ப்ளஸ் லைனை எடுத்து யூபிஎஸ்ல வர பேட்டரி கனெக்டரில் வர ப்ளஸ் லைனோட நான் முறுக்கிக்கிறேன். ரெண்டு ப்ளஸ் ஒயரையும் முறுக்குனதுக்கப்புறம் இன்சுலேஷன் டேப் பண்ணி நான் சுற்றிக்கிறேன். இன்சுலேஷன் டேப் போட்டு சுற்றினதுக்கப்புறம் டேப்பை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மைனஸ் டூ மைனஸ் ஒயரை வந்து ரெண்டுத்தையும் நான் சேர்த்து வச்சு முறுக்கிக்கிறேன். ஒயரை நல்லா முறுக்கிக்கிறேன். நல்லா முறுக்கினதுக்கப்புறம் அதையும் இன்சுலேஷன் டேப் போட்டு நல்லா சுற்றிக்கிறேன். ரெண்டு ஒயரும் டச் ஆகாத அளவுக்கு நல்லா இன்சுலேஷன் டேப் போட்டு சுற்றிக்கிட்டு கட் பண்ணிக்கிறேன். ரெண்டு ஒயரையும் கனெக்ஷன் பண்ணதுக்கப்புறம் யூபிஎஸ் பேனலை நான் மூடிக்கிறேன். யூபிஎஸ்ஸை நம்ம பேட்டரியில் கனெக்ட் பண்ணி செக் பண்ணி பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்க்குள்ள நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இப்போ யூபிஎஸ்ல ஃபேனை கனெக்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம், ஃபேன் ஒர்க் ஆகுதா என்னன்னு. இப்போ யூபிஎஸ் ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேன் நல்லா ஃபாஸ்ட்டாக சுற்றுது. யூபிஎஸும் நல்லா ஒர்க் ஆகுது. எந்த ஒரு ஹீட்டிங் இஷ்யூவும் இல்லை. பேட்ரி பேக்கப் மட்டும் கொஞ்சம் ஹெவி பண்ணி போட்டோம்னா நல்லா பேக்கப் கிடைக்கும். இது நல்லா யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.